நம் அன்பை பற்றி பிறகு சொல்லிக் கொள்ளலாம். இப்போது இந்த நொடியில் நம் பிரிவை பற்றி சொல்கிறேன். உனக்கென நேரம் செலவிட்டு, உன்னை பார்த்து செல்ல பயணப்பட்டு, பேச்சு முதல் பரிசு வரை கணந்தோறும் என் பிரியத்தை அல்லவா வெளிப்படுத்தினேன். உன் மீது ஏனோ கண்மூடித்தனமான காதல். எதற்கும் தயங்காமல், என்ன நினைப்பாய் என யோசிக்காமல் உன்னை பற்றி என்னை பற்றி எல்லாவற்றையும் பகிர்ந்து இருக்கிறேன். உன்னை பற்றி என்னை பற்றி எல்லாவற்றையும் பகிர்ந்து இருக்கிறேன். அளவிற்கதிகமான அன்பின் உறவினை ரகசியமாக வைத்துக் கொள்வதில் உன்னை விட நான் கில்லாடிதான். ஏனோ தெரியவில்லை, உன் உறவில் நான் அப்படி ஒருபோதும் இல்லையடி. எல்லாவற்றிற்கும் பிறகு நீ என்னை மறுத்து மௌனமாக இருந்தபோதும் மனம் உவந்து உன்னிடம் சரணடைந்து இருக்கிறேன். உன்னை கொண்டாட துணிந்து இருக்கிறேன். நான் உன்னை நேசிப்பதற்காகவே அனைத்தும் செய்தேன். நீ என்னை பிரிவதற்காகவே அனைத்தும் செய்தாய். இதுவரை என் வாழ்நாளில் எனக்கு யாருமே செய்யாததை கூட என் ஃபோன் நம்பரை உன் வாட்ஸ்அப் தொடர்பிலிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாயே.